முருக பக்தர்கள் முருகனுக்கு உகந்த நாட்களில் உபவாசம் இருப்பார்கள். அப்படி உபவாசம் இருக்கும் பொழுது அசைவம் சாப்பிட மாட்டார்கள். வீட்டில் இருக்கும் ஒருவர் தான் உபவாசம் இருப்பார்கள். அப்போது மற்றவர்கள் அசைவம் சாப்பிடலாமா என்ற கேள்வி வரும். இதற்கான பதிலை நம்மளுடைய Murugan Aaradhanai சேனல் வீடியோவை முழுவதுமாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முருகனுக்கு உபவாசம் இருப்பவர்கள் அசைவ உணவுகளை சாப்பிட மாட்டார்கள். அதற்காக வீட்டில் உள்ளவர்களும் அசைவம் சாப்பிடாமல் இருக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. அசைவ உணவு சாப்பிடுவது அவர்களின் விருப்பம். சில பேருக்கு வீட்டில் ஒருவர் உபவாசம் இருக்கும் பொழுது அசைவ உணவுகளை சாப்பிட பிடிக்காது. அவர்களின் மனதானது ஏற்றுக்கொள்ளாது. அவர்கள் அன்றைய நாள் அசைவம் சாப்பிடாமல் இருக்கலாம். விரதம் இருக்கும் நபரின் மன அமைதிக்கும் முருகனின் அருளை முழுமையாக பெறுவதற்கும் விரத காலத்தில் மற்றவர்கள் அசைவத்தை தவிர்க்க விரும்புவார்கள். இவை அவரவர் விருப்பமாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு அன்றைய நாள் என்ன சாப்பிட தோன்றுகிறதோ அதனை சாப்பிடலாம். அதனால் எந்த தவறும் இல்லை. ஆனால் ஒருவர் உபவாசம் இருக்கும் பொழுது மற்றவர்கள் அசைவ உணவை சாப்பிடுவது அவர்களின் உபவாசத்திற்கு இடைஞ்சலாக இருக்கும். உபவாசம் இருப்பவரின் உணர்வுகளுக்கும் ஆன்மீகத்திற்கும் மரியாதை கொடுக்கும் வகையில் அன்றைய நாள் நாமும் சைவ உணவை சாப்பிடுவது நல்லது.